அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இன்றைய நாட்கள் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி எந்த மாவட்டங்கள் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை, என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக மிக்ஜாம் புயல் காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டாங்க. அதே போன்று பொங்கல் பண்டிகை முன்னிட்டு குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் அல்லாமல் அனைத்து மாவட்டங்களுக்கும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டாங்க. அதே போன்று இப்போ ரீசெண்டாக பண்டிகை நாட்கள் என்பதால் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் இன்றைய நாட்கள் விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி எந்த மாவட்டங்கள் விடுமுறை என்பது தற்போது பார்க்கலாம். காரைக்காலில் இன்றைய நாட்கள் ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தற்போது அறிவிக்கப்பட்டனர். காரைக்காலில் இன்றைய நாட்கள் கட்டாயம் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும். அது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. கார்னிவல் விழாவை முன்னிட்டு இன்றைய நாட்கள் காரைக்காலில் உள்ள அனைத்து தனியார் மற்றும் அரசு பள்ளிகளுக்கும் மற்றும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை விடப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். கார்னிவல் திருவிழா அப்பகுதி மக்களால் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் திருவிழாவாகும். இந்த திருவிழாவை முன்னிட்டு இன்றைய நாட்கள் காரைக்கால் மாவட்டத்திற்கு மட்டும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் காரைக்கால் மாவட்டத்திற்கு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் காரைக்கால் மாவட்டத்திற்கு மட்டும் விடுமுறை, குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் விடுமுறை விடப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் கட்டாயம் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் செயல்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.